சார் வணக்கம் நான் தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜெய எம் பஷீர் நான் என்னைக்கெல்லாம் மதுரைக்கு வரணும் அன்றைக்கெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத வழக்கம் வச்சுருக்கேன் இன்னைக்கு வந்து மருதுசேனை ஆதிநாராயணன் அவருடைய திருமணம் அந்த திருமணத்துக்காக வந்திருக்கேன் அதுபோக பசுமொன் முத்துராமலிங்க தேவரின் அரசியல் வாழ்க்கை வரலாறு தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பல சோதனைகளை தாண்டி இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிப்பு போகிறோம் என்றைக்கி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிவிட்டு அது சந்தோஷமான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணான்ட்டு உங்கள் எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன் இன்றைக்கி வந்து தேவருக்கு பல சோதனைகள் வந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லேயே பல சோதனைகள் வந்திருக்குது இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நம்ம போயிட்ருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்டத்தில் அதாவது மதுரை காலத்தில் வந்து நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு இந்த கான்ட்ரவர்சி விஷயங்கள்னால் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மீண்டும் அமைதியான நிலைக்கு தமிழகம் திரும்பி கொண்டிருக்கிறது வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்களை நினச்சி எப்படி ஃபீல் சார் ஆனால் நான் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவருடைய வேடம் அணி அணிஞ்ச உடனே எனக்கு வந்து எல்லாமே பிளைண்ட் ஆகிடுச்சுனேன் ஏன்னா நான் வந்து ஒரு மூணு வருஷம் என்னை வந்து அதற்காக அர்ப்பணித்தேன் ஏன் அர்ப்பணிச்சேன்னா ஐயாவினுடைய கேரக்டர் இதுவரைலாம் யாருமே நடித்தது கிடையாது ஃபஸ்ட் டைம் நம்ம நடிக்கிறோன்றப்ப நானும் விரதம் இருந்து என்னோடய குடும்ப வாழ்க்கையெல்லாம் உதறிட்டு நான் வந்து ஐயாவுடைய வாழ்க்கையை பின்பற்றி நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஆனால் நவமணி என்ன சொல்லி கொடுத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் எனக்குள்ளே உள்வாங்கி இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் பட் இதில் நடிக்கிறப்போ ஒரு சித்தராக அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்ற விஷயம் எனக்குள்ளே உள்ளுக்குள்ளே வரும் நான் மேக்கப் போட்டு கண்ண முடா என் கண் முன்னாடி வந்து நின்று என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த சித்தர் நேரடியாக எனக்கு தோன்றுவார் நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்தாலும் நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் இஸ்லாமிய பால் குடித்து வளர்ந்த ஐயா வந்து என் ஓடுற ரத்தம் இஸ்லாமிய ரத்தம்னு சொல்லியிருக்காரு அதனால் எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் நான் நினைக்கிறேன் ஓரணியில் தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு அது வந்து புது விஷயம் அது ஓரணியில் தமிழ்நாடுனா தமிழ்நாடு எல்லாமே ஓரணியில் இருந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வழி சொல்லி முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க நிச்சயமாக எல்லாம் ஓரணியில் இருந்து தமிழகத்தை வந்து இந்தியாவில் மிகப்பெரிய நம்பர் ஒன் மாநிலமாக உருவாக்கணும்னு அவருடைய எண்ணம் அந்த எண்ணத்துக்கு என்னுடைய பாராட்டுகள் நிச்சயமாக அந்த எண்ணம் வெகு விரைவில் ஈடுறாங்க லாக்அப் இருக்குது இதுக்கு கருத்து என்ன சார் ஆனால் லாக்அப் டெத் எல்லா ஆட்சியிலும் இருந்துச்சுனே அவங்க தெரியாத சாத்தான்குளம் லாக்கப் டத்து எவ்வளோ பெரிய லாக்கப் டெத்துன்னு உங்களுக்கு தெரியும் அது மாதிரி ஒரு சில இடங்கள் அது மாதிரி நடக்குது அதுக்கு முதலமைச்சர் வந்து கடுமையான தண்டனை எடுத்துட்டுருக்காரு எந்த முதலமைச்சர் இதெல்லாம் மன்னிப்பு கேட்டதாக சரித்திரமே கிடையாது முதலமைச்சர் வந்து அந்த பெற்றோர்களிடத்தில் ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சிடுங்க இது மாதிரி தவறு நடந்துச்சு என்னை மன்னிச்சிருக்கேன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு இது மன்னிக்க தெரிந்தவன் வந்து மாமனிதன் சொல்லுவாங்க தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு அவர் எவ்வளோ பெரிய மாமனிதனாக இருக்காருன்ற நம்ம இதை இதை வந்து புரிஞ்சிக்கலாம் நம்ம நாலு வருஷத்தில் மொத்தம் இருபத்தி நாலு வந்து வந்து இந்த மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுருக்காங்க ஆனால் அவங்க இன்னும் அரசியல் காலத்துக்கே வரல சும்மா எது வேணால் யார் வேணால் காண்ட்ரவர்சிக்காக பேசிடலாம் சும்மா மைக் எடுத்ததுன்னு சொல்லி பேசிட்டு அவர் அடையாளப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு இன்றைக்கி வந்து ஒரு வீட்டை வழி நடந்தது மிகப்பெரிய சிரமமான சூழ்நிலையில் இன்றைக்கி ஒரு நாட்டை ஒரு வழிநடத்துறாங்கன்னா எவ்வளோ பெரிய சங்கடமான விஷயமா இருக்கும் இதையும் மீறி சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது அதுக்கெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்றுட்டு இதுவரலும் எந்த முதலமைச்சரும் மன்னிப்பு கேட்டதா எனக்கு தெரிஞ்சு சரித்து கிடையாது முதல் முறையாக ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து எந்த முதலமைச்சரும் கேட்காத ஒரு விஷயத்தை சொல்ல செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் செஞ்சதே கிடையாது ஏன்னா ஒரு விஷயம் தவறு நடந்துச்சு அந்த தவறை வந்து நேரடியாக தொலைபேசியில் அந்த அம்மா கிட்டே வந்து உங்கள் பையன் இறந்தது உங்களால் ஈடு செய்ய முடியாத விஷயம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்குறாருன்னா அந்த தாய் உள்ளத்தை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும் நிச்சயமாக எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பல கட்சிகள் புதுசாக உள்ளான கட்சிகள் இருந்து பல கட்சிகளில் சந்திக்கிறோம் இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க எதிர்பார்த்து ஆனால் இது ஒரு சூப்பர் கேமாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருடைய பார்வையும் விஜய் மேலே திரும்பி இருக்குது ஏன்னா விஜய் வந்து எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியிலும் பெரிய எழுச்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க பட் இது எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும்னு சொல்லி தெரியல ஏன்னா இன்றைக்கி சந்திக்கும் போது தான் எந்த அளவுக்கு அது ஓட்டாக மாறும்னு நம்மளால் யூகிக்க முடியும் ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகைச்சுவை தென்றல் இப்போ வடிவேலு வையை புயல் வடிவேலுக்கு கூடாத கூட்டம் இல்லை ஏன்னா அவர் வரும்போது அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு அது ஓட்டாக மாறுமா மாறாதான்னு தெரியாத விஷயம் அதே மாதிரி சிரஞ்சி விசார்க்காக கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சு அவர் வந்து அரசியல் காலத்தில் அவரால் ஜெயிக்க முடியல விஜய்க்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியல ஏன்னா இளைஞர்கள் எல்லாரும் புது ஓட்டர்ஸ் வராங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்னு தெரியல கட் நிச்சயமாக வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக திமுக ஆட்சி தானே வரும் சினிமாவில் தேவர் வேடம் தோணுச்சு ஆனால் என்னுடைய நண்பன் வந்து சௌத்ரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் அவர் அவர் எனக்கு நீண்ட நாள் நண்பர் அவர் அவர் வந்து தேவர் சமுதாயத்தை சார் பிரமலை கல்லர் சமுதாயத்தை சார் என்னோட நீண்ட நாள் பயணிக்கக்கூடியவர் அவர் என்கிட்ட திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணிச்சிங்க நீங்கள் ஐயா மாதிரி இருக்கீங்க சார் ஒரு வேடம் போட்டு பார்த்தா இருக்கும் சார்ன்னு சொன்ன உடனே நாங்கள் மேக்கப் போட்டு பார்த்த உடனே மேக்கப் போட்டு வரும் மட்டும் மட்டும்தான் அடித்தேன் உடனே ஐயாவுடைய தோற்றம் அப்படியே வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாேருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டோம் அதே மாதிரி தான் இருக்கீங்கன்னாங்க அதுக்கப்புறம் தான் அதை உள் வாங்கி சரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதை இறங்கினேன் என் நண்பன் சௌதரி தான் முதல் முறை என்ன தேவரா நடிக்க சொன்னது இப்போ தேவரையா படத்தில் நடிச்சுங்க இதே போல் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இப்போ பல வேற ஏதாவது தலைவர்கள் தலைவர்கள் சம்பந்தமாக ஏதாவது நடிக்க சொன்னால் அதுக்கு அடுத்து போவீங்களா கண்டிப்பாக கண்டிப்பாக போவேன் ஏன்னா பல தலைவர்கள் நடிக்கணும்னு எனக்கு ஆசை தான் ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து நூறு படங்கள் நடித்தா எவ்வளோ மரியாதை இருக்கும்போது நடிக்கணுக்கு அந்த மரியாதை எனக்கு இந்த ஒரு படத்துலேயே கொடுத்துருக்காங்க இந்த மதுரை மன்னனில் நான் வந்து இறங்கினவுடனே என்னை பார்க்கக்கூடிய அனைவரும் தேவர் தேவர்னு சொல்லிவிட்டு என் கூட ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு நடிகனுக்கு ஆட்டோகிராஃப் வாங்க ஃபோட்டோ எடுப்பேன் கார்லாம் விழுந்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப எனக்கு மெய்ஸ் இருக்குது ஏன்னா ஒரு மாபெரும் தலைவரை ஒரு சித்தரை ஒரு கடவுளை வந்து நம்ம பாத்திரமாக எடுத்து நடிக்கிறப்ப நம்மளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டு இது போல் இந்த படம் முடிஞ்சவுடனே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்களை வச்சு நடிக்கணும்னு எனக்கு ஆசை அதுக்குண்டான முயற்சி இன்னும் நான் தொடரலை தொடருவேன் இந்த படம் நல்லா வெற்றிகரமாக முடிஞ்ச உடனே ஸ்கிரீன் ப்ரஸன்ஸ்க்கு அப்புறம் அதுக்குண்டான முயற்சி தொடரலான்னு இந்த இந்த படம் வந்து முழுக்க முழுக்க தேவரையா வாழ்க்கை வரலாறு தானா இல்லை வேற எதுவும் கதைகளும் தான் கண்டிப்பாக இருக்காது சார் தேவரோடு நீங்கள் பயணிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் எப்படி இருக்குமோ அந்த வாழ்க்கை வரலாறு தான் எடுத்திருக்கோம் இளையராஜா சார் அவருடைய உழைப்பை அதிகமாக கூட்டியிருக்காரு தேவர் மகனுக்கு அப்புறம் இந்த படங்களுடைய பாட்டுக்கள்லாம் அப்படி இருக்கும் இன்னைக்கு கிளைமேக்ஸ் சாங்லாம் எல்லாரும் உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் அழுவாங்க அந்த பாட்டை படத்து அது மாதிரி ஒரு சாங் பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்துச்சுன்னா இளையராஜா சாருக்கு வந்து ஒரு பெரிய மயில் கல்லாக இருக்கும் அது போக எனக்கும் எங்கள் இயக்குநருக்கும் மற்ற இதில் பயணிச்ச அனைவருக்கும் ஒரு பெரிய மயில்கல்லாக அமையும் சார் இந்த படம் படம் வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் டேட் அனவுன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க சார் அதனால் சில சமயம் நிறைய வாட்டி சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போயிட்ருக்கு இது வந்து நாலாவது வருஷம் நான் கடந்துட்டுருக்கேன் ஏன்னா இப்போ தான் வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு இனிமேல் தான் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதுக்குண்டான அறிவிப்பு முறையான அறிவிப்பு கண்டிப்பாக வரும் சார் இன்னும் ஓ ஓரிரு நாட்களில் வரும் இயக்குனர் வந்து அரவிந்த்ராஜ் சார் ஊமை வழிகள் உழவன் மகன்லாம் எடுத்த டைரக்டர் அரவிந்த்ராஜ் சார் தான் அவர் இந்த படத்துக்காக ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டுருக்காரு இந்த படத்தில் இந்த படத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் நிறைய விஷயம் எனக்கு மறக்க முடியாத சம்பவம் குறிப்பாக சொல்லணும்னா கிளைமேக்ஸ் காட்சி ஐயாவுடைய அந்த மரணத்தில் வந்து ஐயாவை புதைச்சி மண்ணை மூடக்கூடிய ஒரு காட்சி எடுக்கணும்னு பண்ணுறப்போ கிளைமேக்ஸில் எண்ணெயை கொண்டு போயிட்டு மண்ணெல்லாம் வச்சு மூடி ஐயா வந்து இறக்குறப்போ எப்படி இருந்திருப்பார்னா எவ்வளோ பெரிய தாடி வச்சிருப்பார் ஒரு கண்ணாடி போட்டிருப்பார் யாருக்கும் அந்த கெட்ட பார்த்துருக்க மாட்டாங்க அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி எடுக்கிறப்போ என்னை என்னை புதைக்கிறப்போ ஐயாவுக்கு இப்போ மழை எப்போல்லாம் வந்துச்சோ அந்த காட்சிகள் எடுக்கிறப்போ எங்களுக்கும் அப்போ மழை வந்துச்சு நேச்சரே எங்களுக்கு வந்தப்போ மழை வந்துச்சு இயற்கை வந்து எங்களுக்கு அங்கேந்து மழையை பெய்ய வச்சிச்சு அந்த சீனில் நாங்களே மழையை ஃபிக்ஸ் பண்ணல தானாகவே அது மழை வந்துச்சு அங்க அதுக்கப்புறம் அதை புதைச்ச இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையுடைய சித்தர் மகரிஷியுடைய இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம் நாங்கள் ஆக்சுவலாக பசும்பில் தான் ஐயாவை புதைச்சாங்க அங்கே எடுக்க முடியாது எடுக்க முடியாத அந்த சூழ்நிலையில் நாங்கள் ஒரு லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அந்த லொக்கேஷன் எதுன்னா திருவண்ணாமலை மகரிஷியுடைய சித்தருடைய இடத்துல தான் அடக்கம் பண்ணுற மாதிரி பண்ணோம் இது எல்லாமே வந்து ஒரு தெய்வ தரிசனமாக அதாவது தெய்வீகம் அதிகமாக எங்கள் படத்துக்குள்ளே வந்துட்டே இருந்துச்சு இதுலேருந்து சித்தரா அவர் வாழ்ந்துட்டுருக்காரு இன்னும் எங்களோட தான் இருக்காரு நாங்கள் நினச்சிட்ருக்கோம் சார் அவரை வரிவிலக்கு தமிழக அரசு நிச்சயமாக கொடுப்பாங்க சார் ஏன்னா காமராஜருக்கு கொடுத்துருக்காங்க கக்கன் கொடுத்துருக்காங்களா அப்போ பசுமர் இதே வரைக்கும் கொடுக்க மாட்டாங்களா சார் இந்திய அரசாங்கமாக கொடுக்கும் தமிழக அரசாங்கமாக கொடுக்கும் சார் இந்த படம் நிச்சயமாக திரையை தொடும் இந்த மதுரை மண்ணை தொடும் போது நூறு ரஜினி படத்துக்கு ஈக்குவலாக இந்த படம் இருக்கும் சார் மதுரை மண் மக்கள் வந்து ஐயாவை எப்படி வணங்குறாங்களோ அது மாதிரி இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்க சார் இது எல்லாத்துக்கும் இந்த புகழுக்கு எல்லா முக்கிய காரணம் என் நண்பன் சௌத்ரி அண்ணன் அவமணி அண்ணன் பறவை சதீஷி இவங்கெல்லாம் எனக்கு இன்னும் ஒற்று துறையாக இருக்காங்க அவங்களுக்கும் அந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் பேர் என்ன நான் எம் பஷீர் கழக சிறுபான்மை பிரிவு மாநில இணை செயலாளர்